ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னை விட்டு விலகிய சொந்தம் ஒன்று உன்னை தொட்டு தொடர நினைக்கின்றது. நீ வேண்டாம், என் வாழ்க்கைக்கு நீ வேண்டாம் என்று கூறி உன்னை விட்டு சென்ற பல உறவுகள் இருக்கின்றார்கள். உன்னிடம் நன்றாக பேசி பழகிவிட்டு பின்பு எதற்கென்றே தெரியாமல் ஒரு நாள் பிரிந்து விடுகின்றார்கள். நீயும் எப்பொழுதும் நினைக்கின்றாய், யார் மீதும் அன்பு செலுத்தக்கூடாது, யாரையும் உண்மையாக நேசிக்க கூடாது என்று. ஆனால் யாராவது ஒருவர் வந்து உன்னிடத்தில் பேசினால் போதும், உன் மனம் அப்படியே மாறிவிடுகின்றது. அவர்கள் உண்மையாகத்தான் என் மீது அன்பு செலுத்துகிறார்கள் என்று அவர்கள் ஒரு மடங்கு அன்பு செலுத்தினால் நீ நூறு மடங்கு அன்பை அவர்கள் மீது காட்டுகின்றாய். இறுதியில் ஏமாந்து நிற்கும் பொழுது உன் கண்ணீர் தான் உனக்கு பதிலளிக்கின்றது. வீணாக ஏமாந்து விட்டோமே, அப்பொழுதே சொன்னேன் யார் மீதும் அன்பு வைக்காதே என்று. அவ்வாறு உன் மனம் உன்னையே கேள்வி கேட்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் பாதி வாழ்க்கை பாசம் வைப்பதிலும் மீதி பாதி வாழ்க்கை வைத்த பாசத்தை நினைத்து அழுவதிலுமே சரியாகி விடுகின்றது. எப்பொழுது வாழ்க்கையில் முன்னேற்றத்தை பற்றியெல்லாம் யோசிக்கப் போகின்றாய்? இவர்கள் என்னை விட்டு சென்று விட்டார்கள், அவர்கள் என்னுடன் எப்படியெல்லாம் பழகினார்கள், நான் தான் உயிர் என்றார்கள், நான் தான் உலகம் என்றார்கள், இப்பொழுது என்னை தன்னன் தனியாக நிர்கதியாக நிறுத்திவிட்டு சென்று விட்டார்களே என்று புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். புலம்பியது அனைத்தும் போதும் தங்கமே. உன்னை உண்மையாக நேசித்திருந்தால் நிச்சயம் உன்னை விட்டு விலகும் சூழ்நிலை ஏற்பட்டால் கூட உன்னை தேடி ஒரு நாள் வருவார்கள் என்று சொன்னேன் அல்லவா? அதே போலத்தான் ஒரு உறவும், உன்னை விட்டு விலகிய அந்த உறவும் நாளை உன்னை தேடி வரப்போகின்றது. எதற்காக உன்னை தேடி வரப்போகிறது என்று கேட்டால், இவ்வுலகத்தில் எங்கு தேடி பார்த்தாலும் உன்னை போல் அன்பு செலுத்த யாருமே இல்லை என்ற உண்மை இப்பொழுதுதான் அவருக்கு புரிந்திருக்கின்றது. உன்னிடத்தில் பிரியும் பொழுது சந்தோஷமாகத்தான் இருந்தார். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அவருடைய மனதில் நீ இருக்கிறாய் என்பது அவருக்கே புரிய வந்தது. உன்னிடத்தில் பேச வேண்டும், உன்னை பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு வந்ததால் தான் இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கின்றார். இந்த உறவு உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் தொடர வேண்டும் என்று நினைத்துத்தான் உன்னை தேடி வந்திருக்கின்றார். நீ அந்த உறவுடன் பேசாதே என்று நான் உன்னை சொல்லவில்லை. ஆனால் அதீத அன்பு வைக்காதே என்று எப்பொழுதும் கூறுவேன். அதீத அன்பு நிச்சயமாக உன்னை அழ வைத்துவிடும். நீ அழுகாமல் இருக்க நீ அன்பு செலுத்தினால் போதும், அதீத அன்பு செலுத்த வேண்டாம்.
அந்த உறவு, உன்னை தேடி வந்த அந்த உறவு உன் வாழ்நாள் முழுவதும் இனி உன்னுடன் பயணம் செய்யும். ஒரு நட்பாக இருக்கலாம் அல்லது துணையாக இருக்கலாம், யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். அது என்ன உறவு என்பதை நீதான் தீர்மானிக்க வேண்டும். ஆனால் உன்னை விட்டு விலகிய உறவு நிச்சயம் உன்னை வந்தே சீரும். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.